அனைவருக்கும் காலை வணக்கம். லாஸ்ட் ஒரு டூ டேஸாகவே என்னோட இன்ஸ்டிங்க்ட் வந்து எது சொல்ல வந்துகிட்டே இருக்குது, இதை எக்ஸிக்யூட் பண்ணு, இதை எக்ஸிக்யூட் பண்ணுன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக twenty twenty three December thirty first எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. நம்ம டிசைனிங்கில் ஸ்ட்ராங்கு, ஏன் நம்ம ஃப்ரேம்ஸ் ரெடி பண்ணக்கூடாது, மோட்டிவேஷனல் ஃப்ரேம்ஸு, கஸ்டமைஸ்ட் ஃப்ரேம்ஸுன்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ வந்து அந்த எனக்கு எந்த அந்த ஹேபிட்ஸ் எதுவுமே இல்லை, எனக்கு என் மேலே நம்பிக்கை கிடையாது அந்த பாயிண்ட் ஆஃப் டைமில். ஆனால் ஒரு லாஸ்ட் டென் மந்த்ஸாக டிஃப்ரெண்ட் ஹேபிட்ஸை பில்ட் பண்ணியிருக்கேன் over the period of time. First business start பண்ணி சாட்டர்டே சண்டே ரன் ஆகிட்டுருக்கு. அது வந்து அது ஒரு ஆளே இல்லாத கடை. அந்த கடையில் நேற்றோ முந்தா நேற்றோ ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்திருக்கு. அதை நான் ஆளே இருக்க மாட்டேன். Q R scanner, banner, product, pricing வச்சுட்டு போயிடுவேன், உண்டியல். ஸோ அது போல் எனக்கு பிஸ்னஸ் நடக்குது. ஸோ லாஸ்ட் டூ டேஸாக அந்த ரெவன்யூ வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், அதில் ப்ராஃபிட் வந்து six to seven hundred. So நம்மளே இல்லாமல் ஒரு பிஸ்னஸ் ஃபங்க்ஷன் ஆகுது, அதுதான் லிவரேஜ். ஸோ நான் எதனா ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதோ என்னோட ஐடியாவை ஸ்டார்ட் பண்ணுறதோ எப்படி எடுத்த உடனே எப்படி அதை லிவரேஜ் பண்ணலான்னு தான் பார்ப்பேன். ஸோ இது என்னோடய மைண்ட் செட். அதுவும் இல்லாமல் என் என்னால் ஒரு விஷயத்தை சீக்கிரம் கற்றுக்க முடியாது. நானே கற்றுக்கினா அதை பார்த்து பண்ணி கற்றுக்கினா மட்டும்தான் அந்த விஷயத்தை என்னால் கற்றுக்க முடியும். ஒருத்தர் டீச் பண்ணி அந்த ஸ்கில் செட் எனக்கு கிடையாது, to be very honest. So நான் என்னோடய ஃபஸ்ட்டு சாரி செகண்ட் பிஸ்னஸை லான்ச் பண்ண போகிறேன். இது ஃப்ரேம்ஸ். ஸோ மோட்டிவேஷ்னல் ஃப்ரேம்ஸ். இதில் என்னன்னா போத் அந்த ஃப்ரேமை நீங்கள் ஸ்டிக்கும் பண்ணிக்கலாம், உங்கள் வீட்டில் ஆணி இருக்குது அதுலேயும் மாட்டிக்கலாம். ஏன்னா most of the people rented ஹவுசஸில் இருக்காங்க. ஸோ அவங்களால அந்த ஆணி அடிக்க முடியாது. ஸோ அதுக்கு ஸ்டிக்கரிங் கொடுக்க போகிறேன். நீங்கள் ஈஸியாக அதை டேக் பண்ணிக்க முடியும். ஸோ ஃபஸ்ட்டு த்ரீ ஆர்டர்ஸை நான் எடுத்துக்க போகிறேன். அந்த ஆர்டரை பேஸ் பண்ணி தான் நான் ஒர்க் பண்ண போகிறேன். எனக்கு ஃப்ரேம்ஸை பற்றியான எந்த ஐடியாவும் இல்லை. ஆனால் என்னால் டிசைனிங்கில் strong. So first three orders, if you wish to order, நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் ஒர்க் பண்ணே போகிறேன். ஆக்சுவலாக நீங்கள் கஸ்டமைஸாகவும் கேட்கலாம், இல்லை வந்து ப்ரீ ஆல்ரெடி ஒரு டெம்ப்ளேட் இருக்குல்ல, அதை பேஸ் பண்ணி நீங்கள் கேட்கலாம். நான் அதை பண்ணித்தர முடியும். ஆனால் எனக்கு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் ஆச்சு வேணும் இனிஷியல் த்ரீ ஆர்டர்ஸ்க்கு. இனிஷியல் த்ரீ ஆர்டர்ஸ்க்கு எனக்கு மார்ஜின் எதுவுமே தேவையில்லை. ஏன்னா இந்த பிஸ்னஸை ஓவர் the இந்த ஒரு டென் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸ்லாம் கற்றுக்க போகிறேன். ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கோல் செட் பண்ணிட்டு போனீங்கன்னா சீக்கிரம் கற்றுக்கலாம். கோலே இல்லாமல் ரேண்டமாக நீங்கள் ஒரு போனீங்கன்னா த்ரீ டு சிக்ஸ் மந்த் ஆகும் அந்த விஷயத்தை லேர்ன் பண்ணுறதுக்கு. ஆனால் ஒரு கோல் பேஸ் பண்ணி போனீங்கன்னா உங்களால் அதை டூ டு த்ரீ வீக்ஸில் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ நான் அதை ரொம்ப பிலீவ் பண்ணுறேன். ஏன்னா நான் டென் மந்த்ஸில் நிறைய விஷயத்தை அது போல் பண்ணியிருக்கேன், சக்ஸஸ் ஆனதாக இருக்கேன். ஃபெயில் ஆன ஃபெயில் ஆனாலும் எனக்கு வந்து நான் மணி எதுவும் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணல, என்னோடய ஸ்கில் தானே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் எனக்கு வந்து நான் அதில் ஃபெயில் ஆனாலும் கண்டிப்பாக அதில் வந்து என்ன லேர்னிங் இருக்கும். என்னால் அதை பிவோட் பண்ண தெரியும். நெக்ஸ்ட்டு இது எப்படி பிவோட் பண்ணுறது, இதை சேன் சேனலைஸ் பண்ணுறது தெரியும்.
ஸோ இதான் என்னோடய பிளான். நீங்கள் விஷ் டு ஆர்டர், நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ ப்ரைஸிங் வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் கொடுக்குறேன். ப்ரைஸிங் எப்படி வரப்போகுது எனக்கு சுத்தமாக ஐடியா இல்லை. ஏன்னா இந்த த்ரீ ஆர்டர்ஸுமே எனக்கு மார்ஜின் இல்லாமல் பண்ண போகிறேன். எனக்கு என்ன காஸ்ட் ஆச்சோ, பிரிண்டிங் காஸ்ட், ஃப்ரேம் காஸ்ட்டோ, அந்த காஸ்ட்டுக்கு ப்ளஸ் டெலிவரி காஸ்ட், அந்த காஸ்ட்டுக்கு கொடுக்க போகிறேன். ஏன்னா இது எனக்கு புதுசு. எனக்கு இதில் இதில் எப்படி மார்ஜின் செட் பண்ணதும் தெரியாது. எனக்கு பிஸ்னஸும் கிளைண்ட்டும் கிடையாது எடுத்த எடுத்த உடனே ப்ராஃபிட் வச்சு விற்கிறதுக்கு. So I need a client, I need a customer. எனக்கு த்ரீ orders, ஃபஸ்ட்டு த்ரீ ஆர்டர்ஸ்க்கு வந்து என்னால் ஆஃப்டர் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் தான் ஷிப் பண்ண முடியும். ஏன்னா அந்த ஃபிஃப்டீன் டேஸில் நான் வந்து எல்லாத்தையும் செட் பண்ணி பாரிஸில் போய்ட்டு எங்கே ஃப்ரேம்ஸ் கரெக்டாக இருக்குது, இல்லை நம்மளே கஸ்டமைஸ் பண்ண முடியுமா, எங்கே பிரிண்டிங் பிரிண்டிங் கரெக்டாக வரும், பிரிண்டிங்கில் என்னென்ன குவாலிட்டிஸ் இருக்குது, இதெல்லாம் ஸோ இது பண்ண போகிறேன். ஸோ இதுதான் ஐடியா, டிப்பிக்கலான ஐடியா. எப்படி போகும்போது ஐடியாவே இல்லை. ப்ரைஸிங் மட்டும் இந்த வீடியோ ஃபாலோட் பை இன்னொரு வீடியோ வரும், அதில் ப்ரைஸிங் போடுறேன். அந்த ப்ரைஸிங்க்கு வந்து அது ஜஸ்டிஃபைபிளாக எனக்கு தெரியாது. ஸோ ஒன்ஸ் ஆர்டர் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணதுக்கப்புறம், ஃப்ரேம்ஸ் ரெடி ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுவேன். அதுக்கப்புறம் நீங்கள் பேமெண்ட் பண்ணால் போதும். கண்டிப்பாக ஃபஸ்ட்டு த்ரீ ஆர்டர்ஸ்க்கு வந்து எனக்கு மார்ஜின் தேவையில்லை. ஏன்னா எனக்கு இனிஷியலாக நான் லேர்னிங் லேர்னிங் கர்வில் இருக்கும்போது நீங்கள் பிஸ்னஸில் மார்ஜின் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. அதான் என்னோடய ஃபிலாசபி இனிஷியல் டேஸில். ஸோ பிஸ்னஸ்ங்கிறது வந்து ஒன்றும் இல்லை, ஆவரேஜ் ஆஃப் அந்த மந்தோட ஆவரேஜ் தான் உங்களுக்கு பிஸ்னஸ். ஸோ சில நாள் வந்து நல்லா ஓடும் பிஸ்னஸ், சில நாள் நல்லா ஓடாது. ஸோ ஆவரேஜ் தான் பிஸ்னஸ் என்னை பொறுத்த வரையும். ஸோ லாஸ்ட் சிக்ஸ் மந்த்தாக அந்த ரோ அந்த ரோ ஆளுலா கடை வச்சுருக்கேன்ல, அதனோட லெசன்ஸ் இது எல்லாமே. ஸோ எனக்கு தெரியும் இப்போ எந்த ப்ராடக்ட் நல்லா போகும், எந்த டாய் நல்லா போகும்னு சொல்லிட்டு. ஸோ இ காமர்ஸில் ட்ரை பண்ணால் அந்த டாய்ஸில் லிஸ்ட் பண்ணுறதுக்கு என்னால் லிஸ்ட் பண்ண முடியல. ஸோ ஜென்ரிக் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் அவ அக்செப்ட் பண்ணுறதில்ல. ஸோ மீஷோவில் போட்டாலும் மீஷோவில் பெரிய ப்ராஃபிட் வருமானு தெரியல. அமேசானில் ஒன்றும் ட்ரை பண்ணல, ட்ரை பண்ணணும். ஸோ இது போல் நிறைய விஷயம் போயிட்டுருக்கு. எல்லாமே ஆன் the on the கோல தான் நான் ஒரு விஷயமா கற்றுட்ருக்கேன். நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு த்ரீ ஆர்டர்ஸ்க்கு வந்து எனக்கு மார்ஜின் கிடையாது. ஸோ என்ன அந்த cost of printing, cost of frames இருக்கோ அப்படியே கொடுக்க போகிறேன். இந்த ப்ராசஸ் அப்படி டாக்குமெண்ட் பண்ண போகிறேன். நான் எங்கே போய் அப்ரோச் பண்ணுறேன், எப்படி ஒருத்தர்கிட்ட போய் பிச் பண்ணுறேன், எப்படி நல்லா பேசி அவரை கன்வின்ஸ் பண்ணுறேன், அதெல்லாம் பார்க்க போகிறோம். Thank you so much, bye.